வணக்கம். வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகும் வரை அடுத்த ஒரு வாரத்துக்கு மேல் தமிழகத்தில் வெயில் வாட்டி எடுக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட அறிக்கை, தமிழகத்தில் நீலகிரி, ராணிப்பேட்டை உள்ளிட்ட சில பகுதிகளில் லேசான மழை பெய்துள்ளது. ஆனால் சமவெளி பகுதிகளில் தொடர்ந்து வெப்ப தாக்கம் அதிகமாக உள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் ஒரு சில இடங்கள், புதுச்சேரியில் இன்று லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இது செப் இருபத்து மூன்று வரை நீடிக்கும். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இன்று இயல்பை விட நான்கு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை அதிகரிக்கும். வெப்பநிலை மற்றும் காற்றின் ஈரப்பதம் அதிகரிப்பால் வெப்ப தாக்கம் கடுமையாக இருக்கும். வெளியில் செல்வோருக்கு உடல் ரீதியாக பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சென்னையில் பகல் நேரத்தில் நூற்று இரண்டு டிகிரி ஃபாரன்ஹீட், அதாவது முப்பத்தொன்பது டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இவ்வாறு அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து தன்னார்வ வானிலை ஆய்வாளர்கள் கூறியதாவது, கேரளாவிலிருந்து தமிழகம் நோக்கி வரவேண்டிய ஈரக்காற்று திசை மாறியதால் வெயிலின் தாக்கம் கடுமையாக உள்ளது. மத்திய பிரதேசம் உள்ளிட்ட பகுதிகளில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவிழக்க துவங்கியுள்ளது. இதையடுத்து செப் இருபத்திரண்டில் வங்கக்கடலில் புதிதாக வளிமண்டல சுழற்சி உருவாகி அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாக வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வின்போது மேற்கிலிருந்து தமிழகம் நோக்கி ஈரக்காற்று திரும்ப வாய்ப்புள்ளது. இதனால் செப் இருபத்திரண்டுக்கு பின் வெயிலின் தாக்கம் படிப்படியாக குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இவ்வாறு அவர்கள் கூறினர். செய்தியை கேட்டதற்கு நன்றி.